நான் அதுக்காக சொல்ல, ஒரு கடை வாங்கிட்டியா ஒரு மரியாதை. அண்ணா இன்னைக்கு இல்லை நான் நாளைக்கு தரேனா முடிஞ்சிச்சு.
ஓ, அவன் மரியாதை கொடுக்குறானா?
ஏன் என்ன பண்ண?
நான் கடை வாங்கினா ஊட்டான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணா கடை வாங்கணுவான். ஊட்டான் வந்து 4 தெரு கேட்குற மாதிரி கத்துறான்.
என்னன்னு?
டேய் துட்டு கட்டுறா பையா, வாய் துண்ணு சொல்ல நல்லா இல்ல, பக்கனமா துண்ணல, துட்டு கட்டுறா இல்லைன்னா கேஸ் போடுவோன்றான். கேஸ் போடு, கேஸ் போடு, கேஸுக்கு நீ ஒரு 10,000 செலவு பண்ணு, நான் ஒரு 10,000 செலவு பண்றேன், பார்க்கலாம்.
ஏன் செலவு பண்ற? அந்த 10,000 கடன் அடி.
ஏன் அந்த 10,000 அவன் விட்டு போறது? அவன் விட மாட்டான். கடை வாங்கினா நான் மட்டும் ஒண்ணுமாண்ணா? கடை வாங்காது கேஸ் நடத்துவேன் நான்.
புரியல புரியல.
கடன் வாங்காது கேஸ் நடத்துவேன் நான்.
அது கூட கடன் தான் வாங்குவியா?
அந்த ஆண்டவன் என்னை படிச்சதே காத்துக்குதான். நானா பண்றது? பேசுறேன்.
ஏய் இதெல்லாம் ரொம்ப தப்புடா. அதுக்காக சொல்ல, ஒரு கடன் வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படாத படிச்சவனுக்கு பயப்படு.
நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவளாம் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் தான் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
இதை திருவிழா பண்றாங்க. அந்த கடவுள் வந்து ஒரு 5 லட்சம் ரூபா திருவிழா பண்ணு சொல்லிச்சா?
இல்ல
கிடையாது. இவங்களே வீட்டு கூட்டு வசூல் பண்ணி இல்லை அவங்க வச்சுங்கிற துட்டு வச்சு ஏதோ திருவிழா பண்றாங்க.
ஆமா.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, காக்காதீங்க, நான் கடவுள்.
ஏய்
ஆடு கொடுங்கடா, மாடு கொடுங்கடா, கோய் வேணாடா, அது சூடு உரம்பு ஊறுது.
ஏன்டா கோழி வேணா?
அதனால தான் நைட்டு கூட கோழி கறி வச்சாங்க, வேணா வேணான்னு சொல்லிட்டு ஆடு கறி பார்த்துக்கிட்டு துண்ணு மாத்துண்டு ஆடு கறி துண்ணு நான் கோழி கறி வேணான்ட்டு. அவ.
சிவாய முடு.